மக்களை, இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க, Nagarjuna வுக்கு சொந்தமான திருமண மண்டபம் இடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மையமாச்சு இந்த வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாநில அரசுக்கும் Nagarjuna வுக்கும் நடுவில் நீதிமன்றம் வரைக்கும் வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு, பெரிய பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்கு. இதை பற்றி பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங்கை இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்கலாம். எங்கே கட்டினாரு, எப்போ கட்டினாரு, என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, ஏன் திடீர்னு இடிக்கிறாங்க, முன்னாடி என்ன நடந்துச்சு, பின்னாடி என்ன நடந்துச்சு, ஒரு தெளிவான புரிதல் இந்த விஷயத்தில் தேவைப்படும்ல. அந்த புரிதலை தான் இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, முதல்ல நான் எதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, எந்த ஏரியாவில் அந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது தான் என்னோட முதல் கேள்வி. ஹைதராபாத் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் சிட்டி, அந்த தெலுங்கானாவோட தலைநகராக இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் தான் அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா மதாப்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த மதாப்பூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா தமிடிகுண்டா அல்லது துமிடிகுண்டா அந்த ஏரியோட பேர். அந்த ஏரி இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஏரியாவில் தண்ணியும் இருக்குது. அந்த ஏரி ஆக்டிவாக தான் இருக்குது. அந்த ஏரியை ஆக்கிரமித்து இவர் கட்டணம் கட்டலை. அந்த ஏரிக்கு சொந்தமான மூணு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை தான் ஆக்கிரமித்து கட்டணம் கட்டிட்டார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டோட மைய பின்னணி. சரி, இவர் எப்போ கட்டினார் இந்த கட்டடத்தை அப்படிங்கிற அந்த ரெண்டாவது கேள்விக்கு போனோம்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் இதற்கான வேலைகளை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆக்டிவாக அங்கே நிறைய ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபங்க்ஷனா என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன கட்டடத்தை கட்டினார் அப்படிங்கிற அந்த மூணாவது கேள்விக்கு போனோம்னா, திருமண மண்டபம் அப்படிங்கிற ஒன்று தான் அங்கே கட்டியிருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக, ஒரு ஒரு கம்ப்ளீட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான கட்டடம்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நிறைய ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அங்கே தான் போய் திருமணம் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ரேஷ்வந்த் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா, தெலுங்கானாவோட சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான முகம். அவர் தன்னோட மகளோட திருமணத்தை கூட அங்கே தான் நடத்தியிருக்காரு. ஸோ அந்த அளவு திருமண நிச்சயதார்த்தம் சொல்கிறாங்க. அந்த திருமண நிச்சயதார்த்தத்தை அங்கே தான் நடத்தியிருக்காங்க. அந்த அளவு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய நிறைய பேர், மூவாயிரம் பேர் அங்கே உட்காரலாம். அந்த அளவு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அந்த இடத்த தான் இப்போ தரைமட்டமாக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்தோட பியூட்டி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மெயினான ஏரியானா அப்படியே பசுமையாக இருக்கும், கொஞ்சமாக கட்டணம் இருக்கும், நிறையா பசுமையாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்த தான் இப்போ இடித்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ க தெலுங்கானாவில் புதுசாக பதவியேற்றுக்கிட்ட கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏரிகள்லாம் எவ்வளோ ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை எடுக்கிறாங்க. மாநிலம் முழுக்க ஏரியோட பரப்பளவு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அறுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற டேட்டா இவங்களுக்கு வந்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜூலை மாதத்தில் ஒரு கமிட்டி ஒன்று பிளான் பண்ணுறாங்க. எந்த விதமான அரசியல் தலையீடும் இதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நேர்மையான அதிகாரி முன்னிலையில் அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கமிட்டியோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹைட்ரா. நான் சொல்கிறது சுருக்கமான பேர். இந்த ஹைட்ரா அப்படிங்கிறதுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய விளக்கம் வரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கமிட்டி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தோட மாநகராட்சிக்கு உட்பட்டு அந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஏரி பரப்பளவில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அத்தனையுமே அகற்றக்கூடிய வேலையை ஜூலை பதினேழில் ஃபார்ம் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவரோட கட்டடத்தை மட்டும் அங்கே இடிக்கலை, நிறையா கட்டடங்கள் அங்கே இடிக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த சம்பவம் போயிட்டு இருக்கு. இவங்க பண்ண மேஜரான இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இவரோட கட்டடத்தை, Nagarjuna வோட கட்டடத்தை இடித்தது தான் மேஜரான இன்சிடென்ட்டு. மற்றபடி இவங்க தொடர்ச்சியாக அங்கே ஆக்கிரமிப்பை அகற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கங்கே ஏரியாவில் எதை எது அகற்றணுமோ, எந்தெந்த ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி அகற்றணுமோ அதுக்கேற்றபடி பாதுகாப்பை கூப்பிட்டுக்கிட்டு இவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. Nagarjuna அப்படிங்கிறப்போ இரநூறு போலீஸ் வந்தாங்க. வேறு சில பேராக இருந்தால் ஒரு பத்து போலீஸ் அஞ்சு போலீஸை வச்சு ஆக்கிரமிப்புகளை தொடர்ச்சியாக இவங்க அகற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமானது அங்கே நம்ம நம்ம முதல்ல கவனத்தில் கொள்ளணும். இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியோட ஆக்கிரமிப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஏக்கர் மெயினான ஏரியோட ஆக்கிரமிப்புன்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியில் தண்ணி இருந்த இடம்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த கரை சொல்லுவாங்கல்ல, அந்த கரைன்னு சொல்கிறாங்க. இந்த அளவு ஆக்கிரமிப்பு பண்ணி தான் இவர் இந்த பில்டிங்கை கட்டியிருக்கார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஆரம்பம் முதலே இந்த குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இவர் ஒரு பக்கம் தன்னுடைய வியாபாரத்தை அங்கே பார்த்துட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏரி ஆக்கிரமிப்புக்கு தனியாக ஒரு டீம் போட்டு வேலை பார்க்கும்போது அந்த ஏரியாவில் ஹைதராபாத் மாநகராட்சியில் இந்த கட்டடம் இருந்ததுனால இந்த கட்டடமும் இடிக்கப்பட்டது அப்படிங்கிறத இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தேவையாக இருக்குது. ஸோ இந்த ரங்கநாதன் அப்படிங்கிற அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இந்த விஷயங்கள் அத்தனையுமே பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒரு சேட்டலைட் புகைப்படத்தை வெளியிட்டார். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ஆக்கிரமிப்பு ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா Nagarjuna தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு. ஆக்கிரமிப்பாக இருந்தால் நானே முதல்ல போய் இடிப்பேங்க, ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டணம் கட்டி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, நான் பட்டா நிலத்தில் தான் பில்டிங் கட்டி சம்பாதிச்சிட்டு இருக்கேன், ஆக்கிரமிப்பு ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. நாங்கள் இடைக்கால தடை வாங்கினோம், வாங்கி அந்த கோர்ட் ஆர்டர் வர்றதுக்குள்ளே எங்கள் பில்டிங்கை இடித்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே இந்த பில்டிங்கில் எந்த விதமான வேலையும் பார்க்கக்கூடாது அரசு நிர்வாகம் சார்பாக அப்படிங்கிற இடைக்கால தடை நீதிமன்றம் உடனடியாக போட்டாங்க. நீதிமன்றம் இந்த வழக்கை தொடர்ச்சியாக விசாரிக்க போகிறாங்க. நீதிமன்றம் தொடர்ச்சி அந்த வழக்கை விசாரித்த பிறகுதான் Nagarjuna பக்கம் வந்து நியாயம் இருக்குதா அல்லது வந்து நம்ம அரசு நிர்வாகம் பக்கம் நியாயம் இருக்குதா அப்படிங்கிற தீர்ப்பு வெளியாக ஆரம்பிக்கும். மெயின் சிட்டியில் ஒரு பேலஸ்மாக இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபம் இங்கே இடிக்கப்பட்டிருக்கு. அதோட சொந்தக்கார் பார்த்தீங்கன்னா Nagarjuna. அவருக்கு மட்டும் இது நடக்கலை, எல்லாருக்குமே இது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயமானது Nagarjuna அப்படிங்கிற ப்ரொஃபைலுக்கு நடக்கும்போது இது பெரிய செய்தியாகுது. இவருக்கு நடந்தது அநியாயமா நியாயமா அப்படிங்கிறது நீதிமன்றம் தான் பார்க்க முடியும். நீதிமன்றத்தில் இவங்க வேற ஒரு வழக்கம் தொடுக்க போகிறாங்க. அந்த வழக்கு என்னன்னா எங்களுக்கு உரிய இழப்பீடு வேணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு கேட்குறாங்க. ஏன்னா எந்த விதமான நோட்டீஸும் இல்லாமல் காலங்காத்தால பதினோரு மணிக்கு வந்து இடிச்சிருக்காங்க. எங்கள் பில்டிங்கை இடிக்க போகிறோன்னா எங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், ஒரு வார்னிங் கொடுத்துருக்கணும், ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கணும். எந்த விதமான அறிவுறுத்தல் இல்லாமல் எங்கள் பில்டிங் இடிக்கப்பட்டிருக்கு, நிச்சயமாக எங்களுக்கு அரசு நிர்வாகம் சார்ந்து இழப்பீடு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமாக வச்சு ஒரு வழக்கு போட போகிறதா சொல்கிறாங்க. நீதிமன்றம் தான் இனிமேல் இந்த சப்ஜெக்டில் முடிவெடுக்கணும். இங்கே உட்காந்து நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் ஆக்கிரமிப்பு இல்லை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. பொறுத்து இந்த பார்ப்போம் இந்த ப்ரொஃபைலில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.